அதே டீ கடைக்கு டீ குடிக்க போமால போமா. எல்லோரும் எனக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டீ குடிக்க மொத்த பேரும் கிளம்பியாச்சு. சிட்டி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட டீ கடை பக்கத்தில் வந்தாச்சு. இப்படிலாம் பார்க்கும்போது எனக்கு துபாய் ஞாபகம் தான் வருது. துபாயில் எப்படி இருந்தேன், என்ன மாதிரி இருந்தேன், அந்த ஞாபகம் தான் வருது. மக்களே, குவைத்துக்கு வந்தீங்கன்னா சொற்று மறக்காமல் எடுத்துகிட்டு வந்துங்க. டிசம்பர் டு மார்ச், அதான் நவம்பர்லேயே நல்லா குளிர் இருக்கும். பட் இப்போ டிசம்பரில் கொல்லுது. அதே மாதிரி ஐடெக்ஸு, விக்ஸு, மெடிசன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த சளிக்குள்ளது, காய்ச்சலுக்குள்ளது. வந்து 5 நாள் தான்டா ஆச்சு, இப்போ எனக்கு சளி பிடிச்சி காய்ச்சலே வந்துட்டு. ஆனால் நான் என்ன ஐடெக்ஸ் மட்டும் எடுத்து வந்தேன். அதான் சொல்லுதோம்ல, நமக்கு தேவையான பொருள் ஏதோ எல்லாத்தையும் முதல்ல நம்ம பேக் பண்ணி வைக்கிறது பெட்டர். முடியலடா குளிர், அந்த குளிர் துபாயோட இங்கே அதிகமாக இருக்கானா. எப்படி இருக்குது? இது பேர் என்னன்னு எனக்கு தெரில, பட் அருமையாக இருக்குது. அதில் இப்போ காமிச்சது என்னன்னு தெரிலன்னு, பட் அது வந்து வாட்டர் டேங்கா, தண்ணி டேங்கு. நம்ம ஊரில் எப்படி தண்ணி டேங்க் இருக்குமோ அது மாதிரி இங்கே எல்லாம் தண்ணி டேங்காக ஒன்றா இணைச்சிருக்காங்க. பார்க்க இவ்வளோ பெருசாக இருக்குல்ல. இல்லை மக்கா, பார்க்க எப்படி இருக்குது? அருமையாக இருக்கா? நம்ம இப்போ டீ கடை பக்கத்தில் வந்தாச்சு. மக்களே, இதுதான் பெரிய மாலு. நம்ம இங்கே தான் டீ குடிக்க போகிறோம். மக்களே, மாலுக்கு வந்துட்டோம். அழகான பூ. இங்கே தண்ணி எப்படி இருக்குன்னு பாரு. சைக்கிள் பாருங்கள். இது வந்து பூக்கடை. உள்ளே இந்த மாலில் பூக்கடைலாம் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இரியா கிட்டத்தட்ட காஃபி கடை பக்கத்தில் கூட்டிகிட்டே போயிட்டாங்க. இங்க எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ மரம் இருக்குன்னு பாருங்கள். செமையாக இருக்குல்ல மக்களை? பாருங்கள் எப்படி இருக்கான்னு, சம்முன்னு இருக்கா மக்கா. உள்ள கடையில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துக்க. சமோசா இருக்குது, சாப்பிடறதுக்கு கேக்கு. ஏ கேஸ்திரியில் நம்ம ஊர் கேஸ்திரி, பரோட்டா இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அப்படி நம்ம அண்ணன் நமக்கு ஏ உளுந்த வடம்லாம் இருக்கியா?
வடை உளுந்த வடை.
நம்ம அண்ணன் டீ போட்டு தான் இருக்காரு. காஃபி தான் நம்ம சொல்லியிருக்கோம். காஃபியா டீயானே?
காபி.
காஃபி சொல்லியிருக்கோம். ஏ இந்த பைசா கொண்டு வான்னா அந்த பையன் என்னத்தை எடுத்துகிட்டு வந்தா காட்டு. இந்த பெரியவர் என்ன, பெரியவர் இல்லை, நம்ம அண்ணன் தான்.
இது நம்ம ஊர் காசு செல்லுமான்னு கேட்டாங்க.
செல்லுமான்னு கேட்காருப்பா இவர். ஒரு மனசாட்சியோட கேட்க முடியாப்பா. கடைக்காரர் உள்ளே போனோம்னா என்ன செருப்பால் அடிப்பாரியா? மக்களை, கடைக்கு எத்தனை பேர் டீ குடிக்க வந்திருக்கோன்னு பாருங்கள். சம்முன்னு நிறைய பேர் வந்திருக்கோம். அவங்க காசு எண்ணிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஏதோ போஸ்ட் கொடுக்குற மாதிரி அண்ணவர் எல்லாம் ஒரு தினுசாக தான் இருக்காங்க. மக்களே, மொத்த பேரும் வந்திருக்கோம். எல்லோரும் ஓகே டன். காஃபி குடிக்கிறோம், கலாய்க்கிறோம். நம்ம அண்ணன் புதுசு, நம்ம அண்ணன் நம்ம கூட வந்திருக்காங்க. Okay, okay, thank you.
Welcome.
Welcome. Good. யோ, ஒரு வழியாக காஃபி வாங்கிட்டோம். அருமையாக இருக்குது. இங்கே பற்றியெல்லாம் ரெண்டு டீயோட நிற்காரு இவர். யோசிக்காரு, உள்ளே போகலாமா, தருவாங்களா மாட்டாங்களான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. மக்களே, நம்ம டீ கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. 150 வீல்ஸ் வந்து இந்தியா மணிக்கு 40 ரூபா. அதாவது ஒரு டீ வந்து 40 ரூபா. வேறு லெவலில் இருந்து டீ, குளிருக்கு எதமாக இருந்து. ஓகேவா? கரெக்டாக? Okay, bye.